இன்னைக்கு நம்ம One Punch Man season three first episode தான் பார்க்க போறோம். எபிசோடு ஓப்பனிங்ல ஹீரோஸ் அசோசியேஷன்ல பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இப்படி ஒரு பெரிய மான்ஸ்டர் ஒன்று வரப்போகுது, ஒரே மொத்தமா அழிக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த மான்ஸ்டர் திடீர்னு அவுட் ஆஃப் நோவர் எந்த ஒரு ட்ரேஸுமே இல்லாம காணாம போயிருந்திருக்கும். ஆப்வியஸா நம்ம ஹீரோ தான் அடிச்சிருந்திருப்பான். ஆனா அது இவங்களுக்கு தெரியாது. ஆகையால் நம்ம கிங் தான் அந்த வேலையை பார்த்துருப்பாருன்னு நம்புவானுங்க. கிங் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நமக்கு ரொம்ப நல்ல விதமா போச்சு. இருந்தாலும் ஹீரோஸை ஹண்ட் பண்ற ஒருத்தன், ஹீரோஸை வேட்டையாடுற ஒருத்தன் சொல்லி அந்த காரோன்னு அவன் ஒருத்தன் சுத்திட்டு இருந்தான்ல, அவனை பிடிச்சிட்டு வரக்காக நம்ம சில்வர் ஃபேங் போயிருந்தாரு. இருந்தாலும் ப்ராப்பரா புடிச்சிட்டு வந்த மாதிரி தெரியல. எப்படியே தொடர்ந்து காரோ ஹீரோஸ் எல்லாரையும் வேட்டையாடிக்கிட்டு இருந்தானா கண்டிப்பா நம்ம ஹீரோ அசோசியேஷனை கூட நடத்த முடியாம ஆளுங்க பற்றாக்குறை ஏற்படும்னு சொல்லும்போது, நீங்க எல்லாம் காரோவை ஒரு மனுஷ பாயிலாவே இனிமேல் பார்க்க கூடாது, அவன் ஒரு மான்ஸ்டர், அவனை ஒரு டிராகன் லெவல் த்ரெட்டா பார்க்கணும். அடுத்த தடவை அவன் ஊருக்குள்ள வந்தானா கண்டிப்பா எமர்ஜென்சி அலர்ட் எல்லாமே கொடுத்தாகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க தலா. இருந்தாலும் காரோ இன்னும் ஹியூமன் ஃபார்ம்ல தானே இருக்கிறான், அவன் முழு மான்ஸ்டர்னும் மாற கிடையாது. அப்படி ஒரு முழு மான்ஸ்டர் மாற இல்லை அப்படின்னாலுமே நம்ம எஸ் ரேங்க் லெவல்ல இருக்கிற ஹீரோஸ் எல்லாரையுமே அவன் அச்சு துவச்சு காலி பண்ணிட்டு இருக்கிறான். அந்த காரோ இப்படி விட்டு வைக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாலுமே நம்ம ஃபேங் கடைசியா காரோவை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த மிஷன்ல ஃபெயில் ஆயிருந்தாலுமே ஸ்டில் காரோவை தூக்கி போட்டு துவச்சிருந்திருப்பாரு. அவனுக்கு கண்டிப்பா பயங்கரமா அடிபட்டு இருந்திருக்கும். சோ இதையே நம்ம அவனை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்னு பார்த்தாலுமே இல்ல இல்ல அப்படிலாம் அந்த காரோவை விட்டு வைக்க கூடாது, நம்ம வேணும்னா பிளாஸ்ட் கூப்பிடலாமா அப்படின்னு பேசுவாங்களா. ஏன்னா பிளாஸ்ட்ங்கிறவன் இந்த ஹீரோ அசோசியேஷன்ல இருக்கிற ஒன் ஆஃப் the டாப்பான ஒரு ஹீரோ. ஆனா என்ன, இந்த அசோசியேஷனோட சொல் பேச்சை கேட்க மாட்டான். பேருக்கு இந்த அசோசியேஷன்ல இருக்கிறான். அவனுக்குன்னா தோணுச்சுன்னா மனித குலமே ஆபத்துல இருக்குதுங்கிற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அவனா வந்து உதவி பண்ணுவான் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரங்கிறது இந்த நேரம் தான்டா. அந்த மான்ஸ்டர் அசோசியேஷனை சேர்ந்தவங்க என்னோட பையனை தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்ப கூட உதவிக்கு வரலைன்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு ஒருத்தன் கத்திட்டு இருக்கிறான். இவன் யாருன்னு பார்த்தா ஹீரோ அசோசியேஷனோட one of the sponsor and இவனோட பையனை மான்ஸ்டர்ஸ் போன சீசன்ல தூக்கிட்டு போயிருந்திருக்கும். அப்போ செக்கிங்கர்னு ஒருத்தன் தலை நான் உன்னோட பையனை காப்பாத்துறதுக்கான இந்த ஆபரேஷனோட கமாண்டிங் ஹெட்டா இருக்கிறேன் அப்படின்னு வாலண்டியர் பண்ணுவானா. இந்த ஆபரேஷனுக்காக நம்ம டட்ஸுமாக்கி இருக்கிறாள்ல, சோ அவளே கூப்பிட்டுக்கிறாங்க. கூடவே அந்த பிளாக்கி, அதுக்கப்புறம் அந்த பிக் காட் அப்படிங்கிறவன், அடிஷ்னலா நம்ம சைல்டு எம்பரர் இருக்கிறான்ல அவனையுமே கூப்பிட்டுக்கிறாங்களா. என்னப்பா இந்த மிஷின் எவ்வளவு நடக்கும்னு கேட்டா மூணு நாள்ல சொல்லும் போது ரைட்டு தூங்கின மாதிரி தான் நினைப்பான். இருந்தாலும் அந்த குட்டி பையனை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கிறதுங்கிறது சிட்டி ஜீல தான். கம்முன்னு அந்த சிட்டில எங்க மான்ஸ்டர்ஸோட ஹைடவுட் இருக்குதுன்னு தேடுறதுக்கு பதிலா அந்த சிட்டியே மொத்தமா அழிச்சிடலாமாலாம் கேட்டுட்டு இருப்பாளா. நாம ஒரு குட்டி பையனை காப்பாத்த போறோங்கிற விஷயம் மனசுல கொஞ்சம் இருக்கட்டும், கூடவே நம்மளோட எதிரிகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளுங்க தானே சொல்ல. அதோட இந்த மிஷினை ஆட் பண்ணதுக்கான காரணம் என்ன, வார்னிங் கொடுக்குறக்கான்னு கேட்கக்குள்ள அப்போ செகண்ட் இயர் ஒரு வீடியோ ஒன்று காட்டுறான். டார்க் நைட்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஹீரோ இந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக சிட்டி ஜிக்கு தனியா போயிருந்திருப்பான். அவன் ஒரு பவர்ஃபுல்லான ஹீரோ தான். இது வரைக்கும் எந்த ஒரு பேட்டிலையும் தோத்தது கிடையாது. அந்த ஒரு கான்ஃபிடன்ட்ல தான் அவன் போனான். ஆனா அவன்கிட்ட திருப்பி எந்த ஒரு சிக்னலும் வரல, which means அவன் தோத்து போயிருந்திருக்கணும். இப்போதைக்கு அந்த மான்ஸ்டர் அசோசியேஷன் அந்த பையனோட உயிருக்காக ஒரு மூணு நாள் கெடு கொடுத்துருப்பாங்க போல. அவையால் இருக்கிற மத்த ஹீரோஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்களே கேதர் பண்றதுக்காக அந்த பிளாக்கி போய் நம்ம அட்டாமிக் சமுராய் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பானா. அப்ப அந்த அமை மாஸ்க்கும் என்னடா மான்ஸ்டர் அசோசியேஷனை தேடி வேட்டையாடுறதுக்கு போறீங்களோ, சரி சரி என்னையும் டீம்ல எடுத்துக்கணுமே கேட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இந்த அமை மாஸ்கோட ஒரு கான்சர்ட் ஒன்று நடந்திருக்குமாமா, அதை அந்த மான்ஸ்டர்ஸ் தொல்லை பண்ணி விட்டுருச்சு. அதனால அவங்க போய் பொழந்து கட்டணும்னு வெறியோட இருப்பான். அதுக்கு அந்த அமை மாஸ்கை வெறுப்பேற்றுற விதமா நம்ம அட்டாமிக் சாமுராயும் ஓகேடா குட்டி பையா, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் உனக்கு பாதுகாப்பா விட்டு உன்னோட அமுல் பேபி மூஞ்சிய டேமேஜ் ஆகாம பாத்துக்கிறோம் அப்படின்னு கிண்டல் பண்ணும்போது ரேங்க் வைஸ் பார்க்கும்போது நான் ஒரு ஏ ரேங்க் ஹீரோவா இருக்கலாம், ஆனா நான் எஸ் ரேங்க்குக்கு போக அதுக்கு காரணமே அதுக்கு போனா நிறைய வேலைகள் வரும் தான். இன்னும் சுத்தி வளைக்காம சொல்ல போனா அட்டாமிக் சாமுராய் நான் உன்னோட பவர்ஃபுல்லான வெறுப்பேத்திட்டு இருப்பானா. ஜெயில இருக்கிற நம்ம புரி புரி இருக்கிற பிள்ளையில சோ தலைவனும் களத்துல இறங்குறான்னு பார்த்தா அங்க இருக்கிற பிரிசன் கார்ட்ஸ் எல்லாம் நீ ஒரு ஹீரோங்கிறதுல ஓகே தான், நான் ஒவ்வொரு டைம் உன்னை ஜெயில வச்சிருந்திருக்கும் போதும் ஜெயில இருந்து ஹீரோ வேலை பார்க்க போறேன் அப்படின்னு தப்பிச்சு போனேனாலே ஜெயில இருந்து தப்பிச்சு போறது இல்லீகல். சோ உன்னை திருப்பி கூட்டு வந்து உள்ள நம்ம உட்கார வச்சிருவோம். அதே தான் உப்பையும் சொல்லணும், நாங்க விருப்பப்படுறோம். இருந்த போதிலும் அந்த ஒரு கேட் மான்ஸ்டர் அது தேவையில்லாம பிரிசன்ல இருக்கிற மத்த கிரிமினல்ஸ் எல்லாரையும் மான்ஸ்டரா மாத்தி விட்டு அந்த மான்ஸ்டர்ஸ் ஜெயில வேலை பார்த்துட்டு இருக்கிற ஏகப்பட்ட ஆபீசர்ஸா போட்டு தெரிச்சு. அதனால புரி புரி பிளீஸ் எங்களுக்காக அந்த மான்ஸ்டர்ஸை பழி வாங்குங்கன்னு அந்த பிரிசன் கார்ட்ஸே நம்ம புரி புரிய வழி அனுப்பி வைக்கிறாங்களா. இன்னொரு பக்கம் அந்த சைல்டு எம்பரர் அந்த மான்ஸ்டர் அசோசியேஷனோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து எங்க இருக்கு, ஹைலோட் வந்து எங்க இருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது கூட இருக்கிற மத்த ஆபீசர்ஸ் எல்லாரையும் வெளியே அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ல ஓய் மெட்டல் நைட் நீங்க என் கூட கான்டாக்ட்ல தான் இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. என் கூட இப்போதைக்கு யாரும் கிடையாது, நானும் ரொம்ப நேரமா இந்த சிட்டி ஜீல எங்க தான் அந்த மான்ஸ்டர் அசோசியேஷனோட ஹைடோட் இருக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறேன். இப்படியே தேடிச்சுனா விடிஞ்சிடும், எப்படி நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க எனக்கு தெரியும், அதனால லொகேஷனை ஷேர் பண்ணுங்க ஏன்னு கேட்டா அவரு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன்னா இந்த மெட்டாலிக் நைட்டோட ரோபோட்டை ஆல்ரெடி மான்ஸ்டர்ஸ் அச்சு நொறுக்கி இருந்திருப்பானுங்க. மேபி அந்த மான்ஸ்டர்ஸை தடுக்கிறதுக்கு நீங்களோ போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்கிறது அவரோட கன்சர்னா இருக்கும். இருந்தாலும் அவன் கூட இருக்கிற யாரையும் நீ நம்பாத, நீ எப்பவுமே உன்னோட முடிவுகளை தனியாவே எடு அப்படிங்கிற மாதிரியான சில போதனை எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாரு. எதுக்கு இந்த மெட்டாலிக் நைட் சம்பந்தமே நம்ம இப்படி அட்வைஸ் போடுறான்னு பார்த்தா நம்ம சைல்ட் எம்பரர் இவங்ககிட்ட தான் கொஞ்ச நாள் வேலை பார்த்துருப்பான் போல. அந்த கடத்தின பையனோட அப்பா இருக்கிறாருல, ஸோ அவர் பொறுத்தது போதும்னு சொல்லிட்டு ஹீரோஸை நம்ப முடியாதுன்னு அவரை ஒரு டீமை ஹையர் பண்ணி அந்த சிட்டி ஜீக்கு போக சொல்றாரா. பேரலா இந்த ஜாம்பி மேன் ஒருத்தர் இருப்பா புள்ளையில, தலைவன் ஆல்ரெடி ஊருக்குள்ள இறங்கிட்டான். அதுவே இந்த ஃபுபுக்கி போல இருக்கிறாள்ல, ஸோ அவ நம்ம கிங்கோட வீட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல பார்த்தா நம்ம பசங்களாம் ஜாலியா சில் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஊருக்குள்ள அப்படி ஒரு பிரளயமே போயிட்டு இருக்கோம். நீங்க என்ன போல பண்றேன்னு ஹீரோ அவளை கவனிக்க ஓகே அட்டென்ஷன் கிடைச்சிச்சுதானே மூச்சு விடாம அவரு வெளியே ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கானே என்னென்னமோ சொன்னாலுமே அவங்க யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியலையா. அதுக்கப்புறம் வள வளர்ந்து பேசிட்டே இருப்பாங்க. இருந்தாலுமே அந்த ஃபுபிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, இப்போ நம்ம நம்மளோட ரேங்கை ஏத்திக்கலாம், இப்படி ஒரு பெரிய குரூஷியலான பிரச்சனையில தான் நம்ம போய் நம்மளோட கான்ட்ரிபியூஷனை கொடுத்தா தான் நம்மளை லெவலப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கூட கூட்டிட்டு போறதுக்கு கூட்டாளிங்க வேணும் வந்து இங்க வந்துருப்பான். நாங்க இருக்கிற எல்லாரும் பயங்கர பிஸியா இருக்க, நம்ம ஹீரோ மட்டும் தான் வெட்டி பையனாகிற மாதிரி தெரியுது. இதெல்லாம் கேட்டு அந்த சில்வர் ஃபேங்க ஓகே மான்ஸ்டர்ஸோட குரூப்பா காரோ மட்டும் ஒரு மான்ஸ்டர் குரூப் கூட சேர்ந்தானா இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிரும்னு நினைக்கிறேன். சில்வர் ஃபேங்கோட அண்ணனுமே ஆமா ஆமா எனக்கு தெரிஞ்சு காரோ இப்போதைக்கு தனியா இருக்கிறான், அப்படி தனியா இருக்கும்போது அவனை டேக் டவுன் பண்றது தான் கரெக்டா இருக்கும்னு பேசிட்டு இருக்கேன். அப்ப கிங் ஹீரோ கிட்ட தலா நீ இதுதான் அந்த ஹீரோ ஹண்டர் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கூட சண்டை பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேல, அவங்க தான் சுத்தி இருக்கிற மாதிரி தெரியுது, போய் ஒரு கை பாக்குறேன்னு கேட்கல. ஆமா ஆமா கேள்விப்பட்ட அந்த ஹீரோ ஹண்டர் தான் இருக்கிற எல்லாருமே போட்டு தள்ளிட்டு இருக்கிறானாமா, அவனை என்கிட்ட மட்டும் மாட்டவே மாட்டேங்கிறான். சரி எனக்கு கொஞ்சம் ஃபயர் ஆயிடுச்சு, நான் போய் அவனை பொழந்துட்டு வரேன் அப்படின்னு சொக்காலா மாட்டிட்டு கிளம்புறான். ஆனா ஏற்கனவே காராவை நம்ம தலையா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாவ அதுவே தெரியாம தான் இப்போ யாரா இருக்குங்கிற ஆர்வத்துல போயிட்டு இருக்கிறான். ஃபுபுகியோட மொத்த பிளான ஊத்தி முடிக்கிச்சு. அவளோட ஸ்குவாட்ல இவங்க எல்லாரையும் சேர்த்துக்கலான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு தனியா போறானே அப்படின்னு பார்க்க இன்னொரு பக்கம் எங்கேயோ இருந்து நம்ம காரோ பையன் கண் விழிக்கிறான். அந்த பறவை தான் அவனை காப்பாச்சுங்கிற விஷயம் அவனுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அங்க பக்கத்துல ஒரு துண்டு சீட்ல மெசேஜ் ஒன்று இருக்கும். அதை படிக்கிறது மூலமா மான்ஸ்டர்ஸ் தான் நமக்கு உதவி பண்ணிக்கிறானா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறான். ஆனா நீங்க உதவி பண்ணிக்கிறீங்க காட்டிலாம் இங்கே நிக்க முடியாதுன்ட்டு அப்படியே வெளியில வரணும். இன்னும் உடம்பு இந்த வலி வலிக்குது, தண்ணி வேணும், சாப்பாடு வேணும்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி கிறக்கத்திலே வெளியில வந்தா அந்த ஸ்பான்சர் இனிமேல் ஹீரோஸை நம்ப முடியாதுன்னு சொல்லி தான் பையனை காப்பாத்திருக்காது அவனே ஒரு குரூப் அனுப்பி விட்டு வந்தான்ல. அவங்க தான் உயிருக்கு அங்க கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிற மிஷின் காட் அப்படின்னு சொல்லி ஒரு ரோபோட் தான் அவங்கள பிடிச்சிருந்திருக்கும் போல. அப்போ அவங்க தலையில கை வச்ச மாதிரி ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் பேரை கீரோ கீரோ, அவன் தான் அவனோட ஹெட் போல. அப்போ நம்ம காரோ ஓரமா ஒளிஞ்சு இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பானா. அதே நேரம் அங்கேயே ஒளிஞ்சிரு காரோ, நான் அவனை கூப்பிடும்போது கரெக்டா வெளியில வருவியாமான்னு அந்த காரோவுக்கு தலையில ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்கும். என்ன டெலிபதி அப்படின்னு அவனே கொஞ்சம் ஷாக் ஆக அப்போ அந்த டூஎஸ்ன்னு சொல்லி மான்ஸ்டர் பிரின்சஸ் ஒரு லேடி ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்க இந்த ஹியூமன்ஸ் எல்லாரையும் ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணுமேன்னு சொல்லி அவரோட பவர்ஸை யூஸ் பண்ணி அவங்க எல்லாரையும் அவளோட அடியாளங்களா மாத்திடுறான். அப்போ காரோ அரீனாக்குள்ள என்ட்ரு ஆகுறானா இருக்கிற எல்லா மான்ஸ்டருக்கும் காரோ பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பி தான். ஹீரோ ஹண்டர் சூப்பர் அப்படின்னு பார்த்தாலுமே நீ ஒரு ஹியூமனா மான்ஸ்டரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கதான் செய்யும். அப்போ காரோ அவனுக்கு முன்னாடி ரொம்ப வித்தியாசமான ஒரு உருவம் ஒண்ணு இருக்கும். என்ன எல்லோடா இதுன்னு பார்த்துட்டு சரி எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது அது ஒன்றும் இல்லை கண்ணு, இப்போ ரீசெண்டா இருக்கிற எல்லா ஹீரோஸும் மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு உடச்சிட்டு இருக்கிறானுங்களா, அதுல எங்களோட நிறைய மான்ஸ்டர்ஸ் இறந்து போயிட்டாங்க. இப்போதைக்கு ஒரு முப்பது டாப் ரேங்க் மான்ஸ்டர்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க. முப்பது மான்ஸ்டர்ஸ் வச்சுட்டு ஹீரோஸ் எல்லாரையும் துவச்சு காலி பண்றதுலாம் ஓகே தான். இருந்தாலும் அந்த முப்பது மான்ஸ்டர்ஸையும் வழிநடத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு மான்ஸ்டர் தலைவன் ஒண்ணு தேவைப்படுது. அந்த ரோலை நீ எடுத்து பண்ணினா ரொம்ப பேஷா இருக்குன்னு சொல்லும்போது இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டீல் மாதிரி தான் காரோவுக்கும் தோணுது. ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் ஒண்ணு இருக்கு. இந்த மிஷனுக்கு நீ ஒரு லீடர் ஆகணும்னா அதுக்கு நீ ஒரு மான்ஸ்டர்ங்கிறத ப்ரூவ் பண்ணி ஆகணும். நீ மான்ஸ்டர்ன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு உன் தலையில கொம்பு வரணுங்கிற அவசியம் கிடையாது. இது ஒரு ஹீரோவோட தலையை தனியா எடுத்துட்டு வானே. அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கொடூரமான உருவம் ஒண்ணு இருந்துச்சுல, அது பேரு ஒரோச்சி அம்மா, லார்டு ஒரோச்சி, அது சொல்லுமா. அப்போ காரோவை காப்பாத்தின அந்த பறவை வந்துட்டு சில்வர் ஃபேங்கா அவரோட நண்பர்களும் உயிரோட இருக்கிறாங்கிற விஷயத்த சொல்ல கட் பண்ண அந்த கைரோ கைரோ ரெண்டு மான்ஸ்டர்ஸ் கிட்ட போயிட்டு காரோ பையன் இப்படி ஊருக்குள்ள உலாவ போயிருந்திருக்கான், நீங்க போய் கொஞ்சம் அவனை ஃபாலோ பண்ணுங்களா அப்படின்னு சொல்லக்குள்ள அங்கே இந்த ஒரு எபிசோடை முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், இந்த எபிசோடு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அடுத்த எபிசோட மிஸ் பண்ணாம பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.